ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்க.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ மேஷ ராசி சூரியன் சிம்மத்தில் இது அனைத்தும் நிச்சயம் நடக்கும். பொதுவாகவே மேஷ ராசியில் உச்சமடையக்கூடிய சூரியன் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான சிம்ம ராசியில் ஆட்சி பெறுவார். ஐந்தாம் இடம்ன்றது வந்து பூர்வீகத்தை குறிக்கக்கூடிய அந்த ஒரு இடம். சூரியன்றது தகப்பன் காரகன் அப்படி சொல்லலாம். பூர்வீகத்தால் கிடைக்க வேண்டிய நன்மைகள் நிச்சயம் நல்லபடியாக இருக்கும். ஒரு விதத்தில் காதல் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு, காதல் வயப்படுறது. அப்படி இல்லைன்னா ஒரு விதத்தில் குழந்தை பாக்கியம் இல்லாத இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வர்றது, குலதெய்வ அருள் முழுமையாக கிடைக்கிறது, அரசாங்க பதவி வெற்றி பெறுவது, கௌரவ பதவி, பேர் புகழ், ஒரு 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 சில நிலையில் நல்ல வேலை கிடைக்கிறது அப்படின்னு கூட வந்து கட்டாயமாக சொல்ல முடியும். ஏன்னா உங்கள் ராசியில் உச்சம் பெறக்கூடிய இந்த சூரியன் அரசு அரசாங்கம், அப்போ அரசாங்க ரீதியாக கிடைக்க வேண்டிய உதவிகள், அரசு கான்ட்ராக்ட், அரசாங்க வேலை, அரசு உதவிகள், அதாவது லோனு, இந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். இல்லை அரசு அதிகாரிகள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. புரியுதுங்களா? பேர் புகழ் கிடைக்கும். உங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். அதே சமயத்தில் காதல் வயப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் காதல் வயப்பட்டிருப்பாங்க. அந்த காதலை வெளிப்படுத்துறதுக்கு இது சரியான நேரம் அப்படின்னே சொல்லலாம். காதல் வெற்றிக்கான வாய்ப்பு கட்டாயமாக மேஷ ராசிக்கு உண்டு. நிச்சயம் இது ரொம்ப நல்ல பலனையே தரும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சூரியன் உங்கள் ராசிக்கு அஞ்சில் இருக்கிறது அவ்வளவு சிறப்பு தான். எல்லா விதத்திலும் ஏற்றம் உண்டு. திரிகோணத்தில் இருக்கிறதுனால மதிப்பு மரியாதை, ஒரு விதமான கௌரவத்தை கொடுக்கும், நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும், காதலில் வெற்றி கொடுக்கும், காதலை வெளிப்படுத்துவாங்கன்ற மாதிரி ரொம்ப நல்லாவே இருக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.